தொப்பூர் டவுன்ல உங்களுடைய வெஹிக்கிளை என்ன ஸ்பீட்ல ஓட்டுறீங்க அப்படின்றத உங்களுடைய வண்டி ஸ்பீடோமீட்டர்ல மட்டும் இல்லைங்க, இனி இந்த டிஸ்பிளேலயும் உங்களுடைய ஸ்பீடை நீங்க பாத்துக்கலாங்க. ஸ்பீட் என்ஃபோர்ஸ்மெண்ட் சிஸ்டம் மூலயமா இங்க இருக்கக்கூடிய கேமரா மூலயமா தொப்பூர் டவுன்ல நீங்க என்ன ஸ்பீட்ல வரீங்க அப்படின்றத கால்குலேஷன் பண்ணி வைஃபை த்ரூவா இங்க இருக்கக்கூடிய டிஸ்பிளேல உங்களுடைய வெஹிக்கிள் நம்பரும் உங்களுடைய வெஹிக்கிள் என்ன ஸ்பீட்ல போதும் அப்படின்றதும் இங்க டிஸ்பிளேல ஷோ ஆகுறது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய சர்வர்ல ஸ்டோரும் ஆக ஆரம்பிச்சிருங்க. இன்கேஸ் தொப்பூர்ல ஆக்சிடென்ட் நடக்குது அப்படின்னா ஆக்சிடென்ட் ஆன வெஹிக்கிள் என்ன ஸ்பீட்ல தொப்பூர் டவுன்ல டிராவல் பண்ணுச்சு அப்படின்றத இந்த டேட்டா மூலியமா நம்ம பாத்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த டேட்டா யூஸ் பண்ணி தொப்பூர் டவுன்ல குறிப்பிட்ட ஸ்பீடை விட அதிகமா ஒரு வெஹிக்கிள் டிராவல் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆர்டிஓ இல்ல டிராபிக் போலீஸோ ஸ்பீட் வயலேஷனுக்கான பெனால்டி இம்போஸ் பண்றதுக்கான சான்சஸும் நிறையவே இருக்குங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா டிரைவர்ஸ்க்குமே ஷேர் பண்ணுங்க. முக்கியமா தொப்பூர் வழியா டிராவல் பண்ணக்கூடிய எல்லா டிரைவர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. ஒவ்வொரு டிரைவர்ஸும் தொப்பூர் டவுன்ல ஸ்லோவா டிரைவ் பண்றாங்க அப்படின்னா அவங்க பெனால்ட்டில இருந்து மட்டும் தப்பிக்கிறது இல்லாம விபத்துல இருந்து தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்குங்க.